வழக்கம் போல் காலையிலேயே தண்ணி கட்ட வந்தாச்சு. தீவன கட்டுக்கு தான் தண்ணி எடுத்து விட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டே ஏற மாட்டேங்குது, பார்த்து ஏதாச்சும் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக எருவு போட்டு தண்ணி கட்டலாமான்னு பார்த்தோம். அப்புறம் வெயிலில் ஏன் எருவை போட்டுக்கிட்டு ஹீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் ஒரு மாதம் கழிச்சே போட்டுக்கலாம், சும்மா மட்டும் இப்போ தண்ணி எடுத்து விடுவோன்னு தண்ணி எடுத்து விட்டாச்சு. தண்ணி கட்டிகிட்டு இருக்கப்பயே எங்கள் அம்மா வேறு நடுவில் ஃபோன் பண்ணுச்சு. என்னம்மா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி பொறுப்பாக வேலை செய்கிறேன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே நம்ம வீடு வரைக்கும் வந்துட்டு போ அப்படின்னு சொன்னிச்சு. பக்கத்தூரில் தான் இருக்கிறாங்க. சரி வரேன் அப்படின்னு அங்கே கிளம்பி போனால் நாட்டுக்கோழி குழம்பு நமக்காக கொதிச்சிட்டு இருந்துச்சு.
இதெல்லாம் பார்த்தா பிரியாணின்னு நினச்சிக்குவாங்க.
ஒரு பக்கம் சில்லி வேற அக்கா பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு நல்லா வேட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஷார்ட்ஸுக்கு.
சில்லி ரெடி ஆயிடுச்சுன்னு அக்கா கொடுத்தாங்க. ஸோ தட்டில் கொண்டு போயிட்டு அப்பா, அம்மா, மாமா, குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு வரலாம் நாங்கள் போயிட்டு.
இந்தாங்க சில்லி.
பள்ளிப்பாளையம் சிக்கனும் ரெடி. அந்த தேங்காவெல்லாம் அதோட எடுத்து சாப்பிட்ற சுகம் இருக்குது பாருங்க. அப்பப்பப்பா அப்பா, இதுக்காக என்ன எத்தனை வேலை வேணாலும் செய்யலான்னு தோணும். ஸோ அம்மா தான் எப்பயும் போல் வழக்கம் போல் எல்லாருக்குமே போட்டு கொடுத்தாங்க. அடித்து நாக் அவுட் பண்ணிட வேண்டியதான்னு உட்காந்துட்டேன். நல்லா தாய்க்கோலம் செஞ்ச சாப்பாடை அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம கடமையை வேறு அழைக்கிறது இல்லையா, பாதிலே விட்டு வந்திருக்கேன். போய் கண்டினியூ பண்ணோம். ஸோ குடுகுடுன்னு வீட்டுக்கு வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் சப்போர்ட்.